வேர்க்கடலை கட்லி செய்வதற்கு தேவையான பொருட்கள்: 3/4 கப்பு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கப்பு முந்திரி பருப்பு, இது இந்த கப்லேருந்து 3/4 கப்பு ஜீனி, தேவையான அளவு பால். இப்போ வந்து வேர்க்கடலையும் முந்திரி பருப்பையும் மிக்சியில் அடிச்சுட்டு நம்ம பிசைஞ்சிடணும். கொஞ்சம் தேவையான அளவு பால் போட்டு பிசைஞ்சு ஒரு இது பவுலில் பிசைஞ்சு இது நல்லா டைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம கத்திரி நைஃப் வச்சு கட் பண்ணி க்யூப் க்யூப்ஸாக கட்டலாம். என்ன எந்த ஷேப்லேயும் கட் பண்ணிக்கலாம். அதை செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். வறுத்த வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, பவுடர் பண்ண ஜீனி எல்லாத்தையும் சேர்த்து பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அதோட கொஞ்சோண்டு தேவையான அளவு பால் ஊற்றி பிசைஞ்சு நம்ம கெட்டியாக பிசைஞ்சிட்டு பிளேட்டில் போட்டு தட்டி நம்ம கட் பண்ணி எடுத்தால் வேர்க்கடலை கட்லி ரெடி. அடுப்பு இல்லாமல் டைரெக்டாகவே நம்ம வந்து வேறு இது மைசூர் பாக் மாதிரியே வேர்க்கடலை கட்லி செய்யலாம். மைசூர் பாக்கில் என்ன டேஸ்ட் இருக்கோ அதே மாதிரி வேர்க்கடலையும் முந்திரி பருப்பையும் போட்டு செஞ்சதில் இந்த ஸ்வீட்டில் வந்து சூப்பராக இருக்குது. இதில் வந்து வேர்க்கடலை வறுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. நான் 100 கிராம் 200 வேர்க்கடலை எடுத்திருக்கேன். 100 கிராம் பவுடர் சவர் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு 10-15 எடுத்து சேர்த்து அரைச்சி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பிளேட்டில் நல்லா சமமாக பரப்பிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம கட் பண்ணி எடுத்தால் சூப்பரான வேர்க்கடலை கட்லி ரெடி.